சர்வத்தையும் உண்டு பண்ணி நமக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் தந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்திற்கு இன்றும் என்றும் துதி கனம் மகிமை உண்டாவதாக. வந்திருக்கிறோம் ஒவ்வொருவரையும் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் பந்திக்கு உள்ளாக செல்வதற்கு பின்ப முன்பதாக சில வசனங்களை நாம் வாசித்து தியானித்து பின்பதாக பந்திக்குள்ளே செல்லலாம் என்று விருப்பப்படுகிறேன். ரோமர் ஆறாவது அதிகாரம் ஆறாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் ஆறாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை, பக்கம் இருநூற்றி பதிமூன்றாவது பக்கத்தில் இருக்கிறது. ரோமர் ஆறு மூன்றிலிருந்து ஐந்து வரை. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பின எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டது பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். சபை வருவதற்கு நான் இந்த நாளில் காலையில் வந்திருக்கிறேன். அவரை நோக்கி பாடல்களை பாடுகிறேன், தேவனை துதிக்கிறேன், வசனங்களை கேட்கிறேன், காசு மறுபடியும் காணிக்கையாக நான் கொடுக்கிறேன். எதற்காக செய்கிறோம் என்றால், இந்த இந்த வாழ்வு, உலக வாழ்வு முடிந்த பின்பதாக தேவனிடத்தில் நான் சேர வேண்டும். இந்த உலகத்தை குறித்தோ இங்கே எனக்கு தேவையானவைகளை தேவன் தருவார். ஆனால் இந்த உலக வாழ்க்கை பின்பதாக நான் அவரோடு இருக்க வேண்டும். நித்திய வாழ்வை நம்மளுடைய ஒரு எல்லையாக, ஒரு குறிக்கோளாக தேவனோடு இருக்க வேண்டும். தேவனோடு நான் நித்திய வாழ்வை நான் வாழ வேண்டும் என்பதற்காக நாம் சபைக்கு வருகிறோம், அவரை நம்பிக்கை வைத்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். அப்படி அப்படி இருக்கும் பொழுது அதற்கு முக்கியமான அடித்தளமாக நான் இதை செய்ய வேண்டும் என்று வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. இந்த மூன்று வசனங்களை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்தை நான் மறுபடியும் கோடிட்டு காட்ட விருப்பப்படுகிறேன். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நான் உயிர்த்தெழ வேண்டும், மறுபடியுமாக நான் அவரோடு செல்ல வேண்டும், என்னுடைய நித்திய வாழ்வு தேவனோடு இருக்க வேண்டும் என்றால் நான் அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்படி மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட வேண்டும் என்றால், நான்காவது வசனத்தில் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். நான் அடக்கம் பண்ணப்படும் போது உயிர்த்தெழப்படுகிறேன். எப்படி அடக்கம் பண்ணவும்? உங்களை வந்து புதைக்கிறது இல்லை, ஞானஸ்நானம் பெற வேண்டும். தண்ணீருக்குள்ளாக முழுவதுமாக ஒரு உடம்பை நாம் தண்ணிக்குள்ளாக முழுக வைத்து எழுப்பும் பொழுது அது கிறிஸ்துவனுடைய கிறிஸ்து நமக்காக மரித்தது போல அடையாளமாக அந்த ஞானஸ்நானம் இருக்கிறது. அப்படி நான் ஞானஸ்நானம் பெறும் பொழுது பின்பதாக நான் உயிர்த்தெழுதலிலும் சேர்க்கப்படுகிறேன். ஞானஸ்நானம் இந்த நாளில் நம்மளுடைய தலைப்பு ஞானஸ்நானம். நான் கம்யூனியன் இந்த நாளில் பந்திக்குள்ளாக செல்கிறேன் என்றால் யார் செல்ல வேண்டும், யார் பங்கு கொள்ளலாம் என்றால் ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவர்கள் இதில் பங்கு பெறுவதற்கு இடம் இருக்கிறது. ஞானஸ்நானம் பெற்ற அவர்கள் ஒவ்வொருவரும் சபைக்குள்ளாக சேர்த்து கொண்டு வரப்படுகிறார்கள் என்று அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஒன்று நான் வாசிக்கிறேன். நூற்றி அறுபத்தி மூன்றாவது பக்கம். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஞானஸ்நானம் பெற்றவர்கள் சபையில் சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களை நாம் இங்கு பார்க்கிறோம். அடுத்ததாக யோவான் மூன்றாவது அதிகாரம் யோவான் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். யோவான் மூன்று ஐந்து. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று இருமுறை மறுபடியுமாக நான் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டேன் என்று கடினமான ஒரு வார்த்தையை நாம் இங்கு மெய்யாகவே மெய்யாகவே என்று இருமுறை இயேசு கிறிஸ்து கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஞானஸ்நானம் கட்டாயமாக கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவள், கிறிஸ்துவள் என்று சொல்லுகிறவளுக்கு அடிப்படையாக ஞானஸ்நானம் இருக்கிறது. அது கடைசி ஒரு இலக்காக அல்ல, ஆரம்பப்படியாக ஞானஸ்நானம் இருக்கிறது. ஞானஸ்நானம் பெற்ற பின்பதாக நான் அவரோட பிள்ளையாக ஒவ்வொரு வாரமும் நான் தொடர்ந்து கடைபிடிக்கிறவனாக இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம், மத்தேயுனுடைய கடைசி வசனம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்களை கூட நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். இரண்டு விஷயங்கள் இந்த இருபதாவது வசனத்தில் என்னவென்றால், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி. முதலில் நாம் அதை கை கொள்ள வேண்டும். வெறுமையாக கேட்டுவிட்டு வசனம் இப்படிதான் இருக்குது எனக்கு தெரியும் என்று அறி அறிவு மாத்திரம் அல்ல, அதை நான் கேட்டு கை கொள்ள வேண்டும். பின்பதாக அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று அடுத்த கட்டளையும் இருக்கிறது. நம்மேல் இரண்டு கட்டளைகளை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். முதலில் ஒரு வசனம் இருக்கிறது என்றால், ஒரு கட்டளை இருக்கிறது என்றால் அதை நான் கை கொள்ள வேண்டும். அதே இதை நான் அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணவும் இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். வெறுமையாக என்னுடைய கடமை நான் படிப்பது மாத்திரமோ நான் கை கொள்ளும்படி மாத்திரமோ முடியவில்லை, அதை நான் பிறருக்கு உபதேசம் பண்ணவும் இங்கு நாம் பார்க்கிறோம். கடைசியாக மார்க்கு பதினாறு பதினாறு வசனங்களை நாம் பார்த்து பந்திக்குள்ளாக செல்லலாம். மார்க்கு பதினாறு பதினாறு பக்கம் எழுபத்தி ஐந்தாவது பக்கத்தில் இருக்கிறது. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இந்த இரு வார்த்தைகளை அநேகரிடத்தில் நான் ஒரு குழப்பம், ஒரு ஒரு கன்ஃபியூஷன். ரெண்டு வார்த்தை என்னவென்றால் விசுவாசம், இன்னொன்று ரட்சிப்பு. எங்கள் அப்பா அடிக்கடி ஒரு வச ஒரு வார்த்தையை எனக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் தமிழில் கஷ்டப்படும் போது சொல்லுவாங்க. என்னென்னா, திறவுகோல் அப்புறம் சாவி, ரெண்டுக்கும் அர்த்தம் வேறையானா ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே சாவி தான். ஆனால் திறவுகோல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய சாவி, ராஜாக்கள் காலத்தில் அவர்கள் ஒரு பெரிய கதவை திறக்கிறதற்கு ஒரு பெரிய சாவியை பயன்படுத்துவார்கள். அதை திறவுகோல் அல்லது ஒரு மூல பாஷையிலே அது திறவுகோல். சாவினா நமக்கு புரியும், சின்னதாக சாவி. மேபி சின்ன பிள்ளைங்களுக்கு திறவுகோல்னா தெரியாது. ஆனால் ரெண்டுக்குமே அர்த்தம் ஒன்று தான். திறவுகோல்னாலும் சாவி தான், சாவினாலும் சாவி தான். பரீட்சை பரீட்சை அப்புறம் வந்து இன்னொரு வார்த்தை என்னது, இளங் சோதனை. சோதனை பரீட்சை ரெண்டு நாளுமே ஒன்று தான். ஆனால் அதனுடைய சினானிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்று தான், ஆனால் ரெண்டு வார்த்தை. அதே மாதிரி இங்கே ரட்சிப்பு, விசுவாசம். விசுவாசிக்கிறீர்களா? ஆமாம். விசுவாசம்னா என்ன? நம்பிக்கை. நம்புறீங்களா? என்ன நம்புறீங்க? எதை நம்புகிறீர்கள்? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். எதை நம்புகிறோம்? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், அவரை நாம் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். என்ன என்ன விசுவாசிக்கிறீங்க? என்ன அர்த்தம் என்னன்னா நம்புறீங்களா? என்ன நம்புறீங்க? நம்புறேன். என்ன நம்புறீங்க? தெரியாது. விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். எதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? அதே மாதிரி ரட்சிப்பு, ரட்சிப்புனா தூய தமிழ் ரட்சிப்பு, ஆனால் அதனுடைய அர்த்தம் காப்பாற்றப்பட்டிருக்கிறீர்கள். அநேக எங்கள் அப்பாவும் நிறைய மெசேஜில் கூறியிருக்கார், ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் அப்படின்னா காப்பாற்றப்பட்டுட்டீங்க, எல்லாமே நீங்கள் you are saved, ஃபுல்லாக காப்பாற்றப்பட்டீர்களா அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு ஞானஸ்நானமே தேவையில்லை. Already you are saved, already ரட்சிக்கப்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஞானஸ்நானம் தேவையில்லையே. நீங்கள் விசுவாசம், இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் நம்புகிறீர்கள், அதை நம்பி ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அப்புறம் நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள், அப்புறம் you are saved. அதனால தான் விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்படி ஒருவேளை நீங்கள் நம்பலை, இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் நம்பலை என்றால் விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான் என்று வேதாகமம் கூறுகிறது. இந்த நாளில் நாம் ஞானஸ்நானத்தை குறித்து சில வசனங்களை பார்த்தோம். ஒவ்வொரு வாரமும் நாம் கடைப்பிடிக்கிறதான் புதிதானவைகள் அல்ல. ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய மனதை நாம் திருப்பி எதற்காக நாம் பங்கு பெறுகிறோம், என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, யார் இதில் பங்கு பெற வேண்டும், அப்பம்னா என்ன, சரீரம் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது, திராட்சை ரசம்னா என்ன, அவர் நமக்காக சிந்தின இரத்தத்திற்கு அடையாளமாக அந்த இரத்தத்தினால் புதிய உடன்படிக்கைக்குள்ளாக தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்காக புத்திர சுவிகாரத்தை நாம் பெற்றதினால் இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நாம் இருக்கிறோம். அதை அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிற திராட்சை ரசம் இதில் நாம் ஒவ்வொரு வாரமும் கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் கட்டளை பெற்றதினால் இந்த நாளிலும் நாம் கடைபிடிக்கிறோம். ஞானஸ்நானம் பெற்றவர்கள் இந்த பந்தியில் நாம் நம்மளுடைய எண்ணங்களை திருப்பி இந்த வேளையில் நாம் பங்கு பெறலாம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.